KUMBAM. இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அறுபது சதவீத அன்பர்களுக்கு ஒரு மனக்கவலை இருக்கு. என்னன்னா, கொடுத்த பணம் எப்பதான் திரும்பி வரும், இல்லை வருமா வராதா, ஏமாத்திட்டு எடுத்துட்டு போயிடுவாங்களா, இப்படின்ற ஒரு மனக்கவலையிலேயே தான் உங்களுடைய வாழ்க்கை தினம் தினமும் நீங்கள் நகர்த்திக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த கவலையில இருந்து கும்பத்தில் இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்கள் வெளியே வரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. இனி நீங்கள் பணத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களை விட்டு பிரிஞ்சு போன பணம் நிச்சயமாக உங்ககிட்ட திரும்பி வந்தே தீரும். அது எவ்வளவு தூரமாக போயிருந்தாலும் பரவாயில்ல, கடல் கடந்து அந்த செல்வம் போகி இருந்தாலும் வேற யார் மூலியமாவது நிச்சயமாக உங்களுடைய செல்வம் உங்ககிட்ட திரும்பி வரும். ராகுவுடன் சுக்கிரன் சேரும் பொழுது அபரிமிதமான ஒரு செல்வ வளம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தில் உங்களால் உயர முடியும். நீங்கள் நம்பி ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த பணம் நிச்சயமாக உங்ககிட்ட திரும்பி வரும். அப்படி வரக்கூடிய செல்வம் உங்ககிட்டயே நிலைத்து இருக்கணும் அப்படின்னா இரண்டே இரண்டு விஷயத்தை தான் நீங்கள் செய்யணும். ஒன்று, ஏற்கனவே ஏமாந்து நீங்கள் பணத்தை பறி கொடுத்தா மாதிரி இனியும் வேற யாரையும் நம்பாமல் இருக்கணும். இரண்டாவது முறை, வரக்கூடிய செல்வத்தில் இருந்து கால் பங்கு எடுத்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு உங்களுக்கு எந்த தெய்வம் பிடித்த தெய்வமோ அந்த தெய்வத்துக்கிட்ட மனசார வேண்டுங்க. இனியும் இந்த செல்வம் என்னை விட்டு பிரிந்து போகக்கூடாது, செல்வம் பெருகிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு உங்கள் மனசில் இருந்து இறை பக்தியோட வேண்டுங்க. நிச்சயமாக அந்த தெய்வம் உங்களுக்கு துணையாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்திலிருந்தும் மன கஷ்டத்திலிருந்தும் உங்களை விடுவித்தே தீரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மனக்கவலை என்னன்னா, நம்பி அவங்க எல்லாருமே ஏமாத்திட்டாங்க, இனியும் இந்த வாழ்க்கையில வாழ்வதற்கு எதுவுமே இல்லை, வாழ்க்கையே இருட்டாகிடுச்சு அப்படின்ற ஒரு எதிர்மறையான எண்ணம் உங்களுடைய மனதில் ஆழமரமாக உருவாகிவிட்டது. உண்மை என்ன அப்படின்னா, எத்தனை பேர் சேர்ந்து உங்களை இருட்டில் தள்ளிவிட்டாலும் அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு இருந்தா நிச்சயமாக உங்களால் இருளிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி நகர்ந்து வெளியே வர முடியும். எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு உங்களால் வெளிச்சத்தை நோக்கி நகர முடியும், உயர்வை நோக்கி செல்ல முடியும், வெற்றியை அடைய முடியும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இது நாள் வரைக்குமே துன்பமாக இருந்த கும்பத்துடைய வாழ்க்கை இனி இன்பமாக மாறுவதை எவராலும் தடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் தெய்வத்தை நாடி போக ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படி போகும்போது சகல சௌபாக்கியங்களும் உங்களை தேடி வரும். யாருமே உங்களை மதிக்கலை அப்படின்னு தயவு செய்து கவலையே படாதீங்க. குடும்பத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான பேச்சுவார்த்தைகளில் உங்களை அவங்க தள்ளி வச்சுட்டாங்க, உங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க, உங்களை மறந்துட்டாங்க அப்படின்ற கவலை இனியும் கும்பத்துக்கு இருக்கவே கூடாது. யாரு வேணாலும் உங்களை தள்ளி வைக்கட்டும். உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கணும் அப்படின்னா, உங்களை யார் தள்ளி வச்சாலும் அந்த தெய்வம் உங்களை தள்ளி வைக்கலை. உங்களை யார் மறந்தாலும் உங்களை படைத்த அந்த இறைவன் உங்களை மறக்கலை அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக இருந்தா போதும், உங்களால் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். உங்களை ஒதுக்கி வைத்தவர்களே உங்களுடைய அன்பை புரிந்து கொள்ளக்கூடிய காலம்தான் இது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். தயவு செய்து உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நம்பி யாருக்கிட்டையாவது சொன்னீங்கன்னா நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க காலத்தின் கட்டாயத்தால் மற்றவர்களிடம் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த சொல்லி விடுவார்கள். ஏன்னா அவங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு நிபந்தனையை வேறொருவர் ஏற்படுத்தி இருப்பார். அதனால் நீங்கள் உங்களுடைய பாதையில் நிம்மதியாக உயர்ந்து செல்லணும் அப்படின்னா யாருக்கிட்டேயும் உங்களுக்கு தெரிஞ்ச ரகசியத்தை சொல்லாதீங்க. நீங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருந்தீங்கன்னா அந்த தொழிலை ஆரம்பித்த பிறகு ஆறு மாதம் கழிந்த பிறகு நீங்கள் மற்றவர்களிடம் சொல்லுங்க. அது வரைக்கும் யாரிடமும் பகிர வேண்டாம். மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும், சுப காரியங்களை நடத்தணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறீங்கன்னா அந்த காரியம் நடந்து முடிக்கிற வரைக்கும் யாருக்கிட்டையும் அதை பற்றி ஆலோசனை கேட்க வேண்டாம். முக்கியமாக கும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களா நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் பார்க்குறீங்களா, அந்த வரன் நல்ல முறையில் அமையிற வரைக்கும் யாருக்கிட்டையும் வரன் பார்க்குறேன் அப்படின்ற விஷயத்த கூட சொல்ல வேண்டாம். ஏன்னா கும்பத்துக்கு கல்லடியை விட கண்ணடி தான் அதிகமாக இருக்குது. உங்களை யாரும் நேரடியாக வந்து அடிக்கவே மாட்டாங்க. ஆனால் அவர்களுடைய கண் பார்வையாலேயே உங்களுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்திடுவாங்க. அதனால தான் சொன்னேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளை சுட்டு எரிக்கக்கூடிய சக்தி கண் திருஷ்டி விநாயகருக்கு மட்டுமே தான் இருக்குது அப்படின்னு. நீங்கள் விநாயகரை தேடி போனாலே போதும், அந்த வினை தீர்க்கும் விநாயகர் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து வினைகளையும் தீர்த்து நீங்கள் வெற்றியை நோக்கி நகர்வதற்கு அவரே வழியை காட்டுவார். கும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், உங்களுக்கு வயது முப்பது வயது தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வாழ்ந்ததும் நீங்கள் வாழ்க்கையில் அனுபவித்ததும் இரு மடங்கு அதிகமாக இருக்கும். வயதுக்கு மீறிய கஷ்டங்களை அனுபவித்தது கும்ப rasi மட்டுமே தான். அதுலேயும் பெண்கள் ரொம்ப அதிகமாக ஏராளமான சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவிச்சிட்டீங்க. இனியும் எந்த விதமான கஷ்டத்தையும் உங்களுடைய தவறால் நீங்கள் அனுபவிக்க கூடாது. எது சரி எது தப்பு அப்படின்னு சுதாரித்து நடக்கக்கூடிய காலம் உங்களுக்கு வந்துடுச்சு. ஆனாலும் பாசமும் நேசமும் வந்து கண்ணை மறைக்கும். அப்படி மறைக்கும் போது நீங்கள் எது தேவை எது தேவை இல்லை அப்படின்னு மனசை திடகார்த்தமாக ஆக்கிக்கிட்டு முடிவுகளை எடுக்கணும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு எவ்வளவோ இடத்துல உங்களை அவமானப்படுத்தி இருப்பாங்க. அந்த நிலை மாறக்கூடிய காலம்தான் இது. அவங்க தலை குனிகிற அளவுக்கு நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வேலை உங்களுடைய இல்லத்தை தேடி வரும். தேடி வரும் பொழுது சில கடமைகள் அதை செய்ய விடாம தடுக்கும். அப்ப நீங்க தான் உங்க வாழ்விற்கு தேவையான முடிவுகளை எடுக்கணும். இத்தனை நாளா நீங்க இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்றத மனசுல ஞாபகம் வச்சுக்கணும். மிகப்பெரிய அளவுல கும்பம் உயரத்தை நோக்கி நகரப்போகுது. இந்த ஆண்டு நீங்க நினைத்ததெல்லாமே நினைத்த வண்ணமே நடக்க போகுது. நீங்க ரொம்ப நாளா ஒரு போராட்டத்துல போராடிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த போராட்டத்தில் வெற்றியை அடைய முடியும். உடனுக்குடனே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துடணும் அப்படின்னு ஒரு கவலையோடு இருக்கிறீங்க. ஆனால் எந்த பிரச்சனையும் இதுவரைக்கும் சரியே ஆகலை அப்படின்ற ஒரு வருத்தமும் இருக்கு. உங்களுக்கே தெரியாம மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிட்டே தான் வருது. அதை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சாலே உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டு இருக்கிறது புரிய வரும். அந்த சூரிய உதயத்துடைய பிரகாசமான ஒளி கும்பத்தின் மேலே விழக்கூடிய நேரம்தான் இது. இனி எந்த விதமான இருளும் உங்களை சூழவே சூழாது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். அந்த கணநாதனாகிய கஜமுகநாதன் உங்களுக்கு உறுதுணையாய் இருக்கப் போகிறார். விநாயகருடைய ஆலயத்துக்கு வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் சென்று வாருங்க. உங்க வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் இன்னல்களும் அந்த வினை தீர்க்கும் விநாயகரால் நிவர்த்தியாக்கப்படும். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கும்ப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் விநாயகனே போற்றி, ஓம் கணநாதனே போற்றி, ஓம் கஜமுகநாதனே போற்றி. நன்றி.